மணிப்பூர் பார்டர் பிரச்சனையா? திட்டமிட்ட ஒரு இன அழிப்பை, குக்கி இனத்தை அழிச்சிருக்கீங்க நீங்க. மேத்தி இனத்தை பூரா நாங்க பழங்குடியில சேர்க்க போறோம்னு ஒரு ஒரு பழங்குடி மாநிலத்துல இந்த அயோக்கியத்தனத்தை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. ராணுவத்தை வச்சு மக்களை சுட்டு கொன்றிருக்கீங்க. அடிப்படையா அங்க இருக்கிற முகாம்கள்ல அடிப்படை வசதி கூட இல்ல. இதை கேட்கறது கொஞ்சம் கூட முதுகெலும்பு இல்ல அந்த கும்பலுக்கு. நீங்கெல்லாம் வந்து இங்க எங்களுக்கு டீச் பண்ணிட்டு இருக்கீங்க. அரசியல் டீச்சிங் எல்லாம் தமிழ்நாட்டுல உங்களால நீங்களாம் செய்யவே கூடாது. ஏன்னா இது நூறு வருஷம் எங்களுக்கு சொல்லி கொடுத்த டீச்சிங்லாம் இருக்கு, நாங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம். சங்கி கும்பல்லாம் வந்து எங்களுக்கு டீச் பண்ணக்கூடாது. நீங்க தனிநபர் கமிஷன் போடுறீங்க, விசாரணை கமிஷன் போடுறீங்க, நீங்க ஏன் சிபிஐக்கு போடல? கையால் ஆகாத உங்களை மாதிரி இந்த உத்தரப்பிரதேசம் இந்த அது மாதிரியான மாநிலங்கள்ல வேணா சிபிஐ போட்டு கும்மி அடிங்க. தமிழ்நாட்டுல தப்பு நடந்தா தொண்டையை பிடிக்கிற ஆளுங்க நாங்க. இங்க யாரா இருந்தாலும் ஒரு தவறு நடக்குது, விசாரணையில ஒரு தப்பு நடக்குது, விசாரணை சரியா நடக்கலன்னா மொத ஆளு மொத குரல் எங்கிட்ட இருந்து தான் வரும். நாங்க தான் முதல்ல களத்துல நிப்போம். நீங்க சிபிஐன்ற பேர்ல விஜய காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்றீங்க, சிபிஐன்ற பேர்ல உண்மையை மறைக்க ட்ரை பண்றீங்க, சிபிஐன்ற பேர்ல விஜய உங்க கண்ட்ரோல் எடுக்க ட்ரை பண்றீங்க, சிபிஐன்ற பேர்ல தமிழ்நாட்டுல நடந்த நாற்பத்தோரு பேருக்கு துரோகம் பண்ண நினைக்கிறீங்க, சிபிஐன்ற பேர்ல ஒட்டுமொத்த விசாரணையும் முடக்க பாக்குறீங்க. எங்களை பார்த்தா முட்டாள்கள் மாதிரி இருக்கா உங்களுக்கு?